புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஒன்றியம் ஓணாங்குடி ஊராட்சி சத்திரத்தில் பதினாலு லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய அங்கன்வாடி கட்டிடத்தை தமிழக சட்டத்துறை அமைச்சர் திறந்து வைத்தார். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் பொன் ராமலிங்கம், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் மேகலா முத்து, வீட்டு வசதி வாரிய நகர்ப்புற வளர்ச்சி உறுப்பினர் இளையராஜா, முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் கலைவாணி சுப்பிரமணியன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே ஆர் முருகேசன், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அண்ணாமலை மற்றும் அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
இங்கு வருகை தந்துள்ள தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நமது அமைச்சர் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்கள்.
கிராமத்தில் இருக்க நமக்கு நம்முடைய குழந்தைகளை அனுப்புவதற்கு ஏற்ற இடமாக இந்த அங்கன்வாடி மையத்தை இன்றைக்கு இங்கே தந்திருக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கிராமங்களிலே வசிக்கின்ற மாணவ மாணவியர்கள் குழந்தைகளுடைய படிப்பிலே அக்கறை கொண்ட ஒரு முதலமைச்சராக இருக்கின்றார். எனவேதான் அங்கன்வாடி கட்டிடங்கள் அதிகமாக கட்டப்பட வேண்டும் என்று ஏஜிஎம்டி திட்டமாக இருந்தாலும் என்ஆர்ஜிஎஸ் ஜிஎஸ் திட்டமாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த திட்டமாக இருந்தாலும் அதில் வந்து முக்கியத்துவம் தரப்பட வேண்டும் என்று இன்றைக்கு கட்டளையிட்டு பல்வேறு அங்கன்வாடி மையங்கள் இன்றைக்கு கட்டித்தரப்பட்டிருக்கின்றன, புதுப்பித்து தரப்பட்டிருக்கின்றன. அவற்றை கிராம மக்கள் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்ம குழந்தைகளை இங்கே அனுப்புவதன் மூலமாக அவர்கள் பள்ளிக்கு செல்வதற்கு முன்னாலேயே அவர்களுக்கு ஒரு பயிற்சி கிடைக்கிறது. அவர்களுக்கான ஆரம்ப கல்வியை இங்கேயே கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதாவது ஒரு பேசிக்காக அவங்க என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதை படிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த அங்கன்வாடியிலேயே அவர்களுக்கு கிடைக்கிறது. எனவே நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்கால நலனை கருத்திலே கொண்டு நீங்கள் உங்கள் குழந்தைகளை எல்லாம் அந்த அங்கன்வாடி பள்ளிக்கு அனுப்ப வேண்டும் என்று அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கல்வியிலே அக்கறை கொண்ட ஒரு முதலமைச்சர். கல்வி செல்வம் ஒன்றுதான் திருட முடியாது, அந்த சொத்து தான் நிலையான ஒரு சொத்து என்று நம்பிக்கை உள்ள ஒரு முதலமைச்சர். எனவே தான் பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு, அதுவும் குறிப்பாக அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளுடைய தரத்தை உயர்த்த வேண்டும். நம் பள்ளி நம் பெருமை என்று சொல்லத்தக்க அளவுக்கு அரசு பள்ளிகளுடைய தரங்கள் இன்றைக்கு உயர்த்தப்பட்டு அங்கே படிக்கின்ற மாணவர்களுக்கு உயர்கல்வி கல்லூரியிலே படிக்கின்ற பொழுது அந்த மாணவனாக இருந்தாலும் மாணவியாக இருந்தாலும் அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நீங்கள் தருகிறீர்களோ இல்லையோ, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தருகிற திட்டத்தை இன்றைக்கு தந்து அதன் மூலமாக உயர்கல்வி படிக்கின்ற மாணவ மாணவிகளுடைய எண்ணிக்கை, குறிப்பாக பெண் குழந்தைகளுடைய எண்ணிக்கை இன்றைக்கு அதிகரித்திருக்கிறது என்று.